என்ன Kesavan சார்?
வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இன்னும் வயிறு பசிக்கலையா? மத்தியான காலமாயிருச்சு.
ஆமா, வயிறு பசிக்கு கடைக்கு போய் சாப்பிடவா?
சரி.
இல்லாட்டா இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்குல்ல, ஆப்பில் ஆப்பையும் சேர்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவா?
ஆமா. சரி, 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 சரி. ஓஹோ! நீங்க அப்போ அந்த அந்த உணவு சப்ளை பண்ற நிறுவனத்துல இருந்து சொல்லி, அந்த உணவ வாங்கி ருசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்க.
ஆ. இப்போதைக்கு உள்ள ட்ரெண்ட் அதான் இருக்குல்ல.
சரி, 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 சரி.
ஆமா.
ஆ.
ம். வீட்டுக்கு வீட்டு.
அதாவது இல்லம் தேடி வருதல் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அரசாங்கத்தோட திட்டங்கள்லயும் சரி, இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, அந்த மாதிரி இந்த இல்லம் தேடி உணவு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இல்லம் தேடிங்கிற விஷயம் ரொம்ப பிரபலமாயிட்டு வருதுல்ல.
ம். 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 ஆமா. அந்த
ஆ,
நேரத்துல வரும்ல, இல்லம் தேடி பால் வந்துடும்.
ஆ.
இப்போ பால் பாக்கெட்டா கடையில் வாங்குறோம்ல, அது மாதிரி பேப்பர் வரும்.
வந்துரும், வந்துரும், வந்துரும். ஆமா, ஆமா.
அதே மாதிரி அதுல ஒரு நோட்டபிள் திங் நீங்க சொன்னோன்னு எனக்கு ஒரு ஞாபகம்.
ம், ம்.
இந்த விளக்குச்சரம் போடுறதுக்கு வருவாங்க தெரியுமா?
ஆமா.
கொஞ்சம் நகர்ப்பகுதியில வந்து இந்த கற்கள்ல விளக்கேத்துறதுக்கு ஒட்டி வருவாங்க.
வருவாங்க, வருவாங்க.
கிராம பகுதிகளில் அவங்க 2-3 கிராமத்துக்கு போறதுனால என்னமோ தெரியல, ஒரு 2:30 to ஒரு 4:30 மணிக்கெல்லாம் வந்து அந்த விளக்கு சரம் போடுறதுக்கு வருவாங்க.
ம், ம். ஆமா.
அவங்க வந்து ஒரு பெட்டி மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த
வச்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. ஆமா.
தென்னை ஓலையிலேயே ஒரு உருண்டையா, ஆமா, வேய்ந்து அது பெட்டின்னு சொல்ல முடியாது, அது ஒரு கூடை மாதிரியான அமைப்புல.
வேய்ந்த வேய்ந்த பெட்டி. அ, ம். பூக்கூடை.
ஆமா, ஒரு வயோதிக அந்த அம்மா வந்து இப்படி போட்டு அம்மா வருவாங்க, சில ஐயா வருவாங்க.
ம். ஒரு பெரும்பாலும் ஒரு நடுத்தர வயதை தாண்டிய பெண்மணிகள்லாம் இந்த இந்த இதுல இருப்பாங்க.
இப்ப எனக்கு வந்து நான் பெண்மணி, நான் இது சொல்ல போற கையில அந்த பெண்மணி தான் வருவாங்க.
ம்,
அவங்க வந்து எப்போதும் அந்த ஊருக்குள்ள ஒரு 2 பேர் வருவாங்க.
ம்.
அவங்க ஒரு பாதி வீடு பிடிச்சிருப்பாங்க, இவங்க ஒரு பாதி வீடு பிடிச்சிருப்பாங்கன்னு வைங்களேன்.
ம், ம், ம்.
இப்படி வந்துட்டு போற ஒரு அம்மாவுக்கும் இன்னொரு அம்மாவுக்கும் உள்ள தொடர்பை பத்தி எனக்கு ஒரு தெரியும் ஞாபகம் என்னன்னா, ஒரு வயோதிகம் எனக்கு ஒரு மைனி முறை தான் உண்டு.
ம்,
அந்த அம்மா எனக்கு சொந்தக்காரங்க.
ம். மதினி. அ.
அம்மா மதினி முறை. ஒரு 68, 69, 70 வயசு இருக்கும்னு வைங்களேன்.
ம், ம்,
இந்த வாழ்க்கையில சில இந்த கணவனை பறி கொடுத்து, அதுக்கப்புறம் பையன் இருப்பான், அவனும் ஏதாவது நோயில பறி கொடுத்து, ஏதோ ஒரு சின்ன வறுமையில இருக்கும் போகும்போது ஆறுதலா வந்து அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்க வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி தழுவுறாங்க.
ம். ம், ம், ம். ஓஹோ! இந்த உங்க உறவினர்.
உறவினர் கிறிஸ்டியானிட்டி தழுவுன பிறகு ஏதோ மனசுக்கு ஆறுதலுக்கு தானே அவங்க தழுவுன பிறகு அவங்க வந்து இந்த பூச்சரம் விளக்கு சரத்தெல்லாம் நிப்பாட்டுறாங்க.
ம். ஆமா. ம், ம், ம்,
நிப்பாட்டின பிறகு நான் அப்பவுமே நான் பார்க்கேன்.
ம்,
அதுக்கு பிறகு ஒரு 2 மாசம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த அம்மா அந்த வீட்டுக்கு இந்த படலையை திறந்துட்டு திரும்பி விளக்கு சரம் வச்சுட்டு போறதை பார்க்கேன்.
ம், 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 ம். ஓஹோ!
அப்போ அந்த மைனிட்ட கேட்கேன்,
ஓ! இவர்கள் வந்து அந்த கிறிஸ்தவர்கள்லாம் மாறுனதுக்கு பின்பும் அந்த விளக்குச்சரம் போடுற அந்த அம்மா வந்து கொண்டு வந்து இல்லத்துல விளக்கு சரத்த வச்சு.
மாறினதுக்கு பிறகு வைக்கி 2 மாசம் அவங்க நிப்பாட்டிட்டாங்க.
ஓஹோ!
அதுக்கு பிறகு ஒரு நாள் வச்ச உடனே நான் அந்த மதினிட்ட கேட்கேன், ஏம்மா விளக்கு சேரத்தை நிப்பாட்டியாச்சு, ஏசுநாதருக்கு விளக்கு சேரம் விளக்கு சேரம்னா ஒரு ஃபார்மாலிட்டா கிடையாது, இப்ப எதுக்கு அப்படின்னு உடனே அந்த அம்மா ஒரு வார்த்தையை சொல்லிச்சு.
ம், ம். கிடையாது, கிடையாது, கிடையாது. அ, அ,
எப்ப அந்த அம்மா முத்து பண்டாரம் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு 3 மணிக்கெல்லாம் கதவை திறந்து வந்து அவங்க பூச்சரத்தோட இன்னொரு
அ. ம், ம்,
அவங்க சொல்லாதது ஒண்ணுன்னா, பூச்சரத்தை மட்டுமா தந்துட்டு போவாங்க, ஒரு வார்த்தை சரம்.
ம். ம்.
இவங்க ஒண்ணு, ஏன் நேத்து உன் மருமகனை பார்த்தேன், அதுக்கு அவங்க ஒரு பதில் கொடுப்பாங்க.
ம்.
ஒரு மனுஷி தன் வீடுக்கு உள்ள வரைக்கும் வந்து அவங்க பேச முடியாதுலயும் ஒரு அசூயையா நம்ம வீட்டுக்கு இப்ப யாரோ வாராங்களே, அது இவங்களா இருக்குங்கிற கற்பனை கூட இல்லாத வெறுமையை அவங்க
ஆமா, ஆமா. ம். அந்த கதவுல உள்ள கொண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அத வந்து 3 மணிக்கு திறந்தா வந்து அந்த பண்டாரம் தான் வந்திருக்காருன்னு தெரியும்.
ஆமா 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 ஆமா. யார் வந்திருக்கா? அந்த செருப்பு சத்தத்திலேயே வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது யாரு?
ம். ம்.
ஒரு சின்ன அசைய கடலும் நாய் வருதா?
ம். ம்.
இதே மாதிரியான நுட்பமான இது.
ம்.
அந்த நுட்பத்தை, அந்த வெறுமையை அவங்க தாங்கிக்கிட முடியாம, நீ பரவாயில்லம்மா, நீ திரும்பியும் விளக்குச்சரம் போடுன்னு சொல்லி அந்த இயேசுனார் போட்டாக்கு முன்னாலேயே வந்து விளக்குச்சரத்தை வச்சுக்கிறது.
ம். சரி, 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 சரி. ஓ!
ஆமா, வச்சுட்டு விளக்குச்சரத்தை மட்டும் குளிர்ந்த தண்ணியில தூக்கி போடணுங்கிற ஒரு மரபு அந்த இதுல.
ஆ. ம். ஆமா, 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 ஆமா.
அதுவும் இல்லாம போகுது இல்ல, அதனாலே 10 நாளைக்கு ஒரு திருப்பு இவங்க வந்து ஆமா அதை வந்து பிரிக்கிறதே கிடையாது.
ஆமா. கொண்டு போய் அந்த ஓடும் நீர்ல வந்து போடுவாங்க. ஆமா. ஒரு பண்டில் மாரி சுத்தி இருக்கும்.
அது என்ன 4 ரூபா, அதை அப்படியே வச்சு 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 ஒரு 20-25 நாளைக்குள்ள சரங்களை கொண்டு அங்க கொண்டு போட்ட ஞாபகம்.
ம்.
இதுல எனக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த மார்க்கத்தையும் மாறினாலும் அந்த மனிதனுக்கு அந்த பழக்கங்களை விடுவதற்கு வந்து ரொம்ப ஒரு சிரமம்.
இந்த நீங்க மனம் இல்லை.
ஆமா,
அதாவது மதத்தை விடுவதற்கு கூட அவங்களுக்கு மனம் வந்துரலாம்.
அந்த மனிதத்தை.
அந்த மனிதர்களை மனிதத்தை விடுவதற்கு வந்து மனம் வராம போயிருது பார்த்தீங்களா?
<laughs> ஆமா ஆமா
இது வெறும் பூச்சரம் இல்ல. அது வந்து வார்த்தை சரம் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா.
அதுதான் இதுல சிறப்பு Kesavan சார்.
ஏன் நல்லா இருக்கியேன்னு பாக்குற ஒரு சிரிப்பு ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் தானே கொடுக்க முடியும்.
ம். ஆமா. அதான் வந்து
அதை விட இன்னொன்னு என்னன்னா, இந்த பால் பாக்கெட் போடுறவங்களோ பூச்சரம் போடுறவங்களோ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு இணைப்பாவே இருந்து போவாங்க.
ஆமா.
ஒரு வீட்டுக்கு போய் 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு வீட்டுக்கு போறதை பார்த்திருக்கேன்.
இன்னும் இந்த தொலைபேசி, கைபேசி, இந்த கம்யூனிகேஷன்னு சொல்லக்கூடிய தொடர்பு இல்லாத காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க தான் தொடர்பை தெரிவிக்கக்கூடிய நபர்கள். அவ வீட்ல அது நடந்துட்டு, இவ வீட்ல இது நடந்துட்டு, அவங்க அக்கா மகளுக்கு கல்யாணம் அப்படிங்கிறத வந்து ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு அழகா கடத்தி கொண்டு போயிருவாங்க.
ஆமா, தெரியும். ஆமா ஆமா. சில நேரத்துல ரொம்ப விரும்பிய நெருங்கிய சொந்தக்காரங்களை விட எப்போதும் மனதில் தூக்கி சுமப்பவர்களாக இந்த மாதிரி சாதாரணமா எங்க வீட்டுக்கு ஒரு ஆள் பேப்பர் போட வருவாரு.
ம். ம்.
5:30 5:15க்குலாம் வந்துருவாரு.
ம்.
நான் மேல படுத்து கிடக்கும் போது அந்த பேப்பர் வாங்குற சுவாரஸ்யத்துல மேல இருந்து ஒரு போர்வையை இப்படி போடுவேன்.
ம். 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 ம்.
அவர் என்னை பார்த்துட்டே சிரிச்சுட்டு இப்படி கட்டி தந்துருவாரு.
ம்.
அப்படி சர்ன்னு இழுத்துருவேன், இந்த வாளியில கயிறு இழுத்த மாதிரி,
கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி.
கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி.
பேப்பர.
ஆமா, இப்போ ஊர் மாத்தி வந்துட்டேன் வைங்களேன், பேப்பர் இப்ப கடையில வாங்குறேன்.
செய்திகள அப்படியே வந்து இறைச்சு இறைச்சு படிச்சிருக்கிய.
ஆமா, கடையில வாங்குறேன் பேப்பரை.
ம்.
ஆனா ஒரு மனிதர் வந்து தர்ற பேப்பர் இருக்குல்ல, ஒரு மனிதர் வந்து பேப்பர் தர்றதுக்காகவே தினமும் பேப்பர் வாங்கலாம் தெரியுமா?
ஆமா. அதாவது இப்பொழுதே அப்படின்லாம் செய்தி வருது.
ஆமா
நமக்கு வந்து இன்னைக்கு இந்த செயலிகள்ல, கைபேசி செயலிகள்ல வந்து இப்பொழுதே அப்படின்னா வருது. ஜஸ்ட் இன் அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஆமா ஆமா,
ஆனாலும் வந்து 4 நாளைக்கு முன்னால நடந்த ஒரு விஷயத்த வந்து அந்த பேப்பரை விரிச்சு போட்டு அதுல வந்து இப்படி படுத்து குப்புற கிடந்து படிச்ச மாதிரியான ஒரு திருப்தி வந்து நமக்கு கிடைக்கிறதே இல்லை. என்ன அந்த செய்தித்தாள்கள் வந்து அவ்வளவு வலிமையானவை.
கிடைக்குது. அதாவது இந்த சொல்லுவாங்க, இந்த வரவு செலவு ஒழுங்கா இருக்கணும்னா, ஒரு பெரிய ஆளோ யாரோ, வீட்ல நீ வந்து பொம்பளைகள்ட்ட குடுத்து அடுத்த நாள் காலையில நீ வாங்கிட்டு போ அப்படிங்கிறதுலயே நெறைய உள்ளர்த்தங்கள் இருக்கும்.
ம். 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 ம்.
அது என்ன செலவாயிட்டு அந்த சம்பாஷணை நிகழ்வுக்கே அந்த ஒரு வரி வார்த்தை காரணமா இருக்கும்.
உண்மதான்.
இப்போ வந்து செல்போனுக்குள்ளே வந்து நமக்கு வந்து பேப்பர் வந்துருது.
ஆமா.
ஆனாலும் ஒரு மனிதர் ஒரு சாரத்த கட்டிக்கிட்டு, வீட்டு மேல ஸ்டாண்ட போட்டுட்டு, நம்ம வீட்டு கதவ திறந்து, உள்ள வந்து அத தர்றது வந்து செய்தித்தாளை முந்தி வருவது ஒரு ஒரு அந்த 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 உணர்வு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். ஆமா. அந்த அச்சிடப்பட்ட அந்த மை இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அதோட வாசம் வந்து அதிகாலையில நம்ம வீட்டுக்குள்ள வந்து விழும்.
ஆமாமா.
அப்படி அந்த பேப்பர போடும்போது இன்னும் அந்த பெருநகரங்கள்ல கதவுக்கும், தளத்துக்கும் அடியில இடையில ஒரு சின்ன இடைவெளி இருக்கும். அது வழியா பேப்பர் சர்ருன்னு உள்ள வரும்.
ஆமா போடுவாங்க.
ஆமா. அதெல்லாம் ஒரு அழகு, ரசனை.
ம், ம், ம்.
ஆமா. சரி Kesavan சார், அதாவது பசி ஆற்றுவோம்.
ரைட், நன்றி. ம். பசியாற்றுவோம்.
ஆமா.
சரி.
நன்றி, நன்றி.
ரைட், சந்தோஷம்.